Srirangam Srirangam Vaikunta Ekadashi ராப்பத்து நான்காம் நாள் உற்சவம். நம்பெருமாள் அஜந்தா சௌரிக்கொண்டை அலங்காரம் மற்றும் பல்வேறு ஆபரணங்கள் அணிந்து காட்சியளித்தார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பகல் பத்து ராப்பத்து என நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி விழாவின் ராப்பத்து நான்காம் நாளான இன்று உற்சவர் நம்பெருமாள் அஜந்தா சௌரிக்கொண்டை சாற்றி அதில் கலிங்கத்துராய், ஸ்ரீரங்க நாச்சியார் பதக்கம், அழகிய மணவாளன் பதக்கம், கல்லிழைத்த ஒட்டியாணம், சிரசில் நெற்றி பட்டையாக அணிந்து மகர கர்ண பத்திரமணிந்து திருமார்பில் பங்குனி உத்திர பதக்கம், அதன் கீழ் சிகப்புக்கள் அடுக்கு பதக்கங்கள், மகரி நெல்லிக்காய் மாலை, மரகதப்பச்சை திருப்பாவை கிளிஹாரம், தங்கப்பூன் பவழமாலை, எட்டு வட முத்துமாலை சாற்றி வைர அபயஹஸ்தம், நெல்லிக்காய் மாலை, தங்கப்பூன் பவழமாலை, எட்டு வட முத்துமாலை சாற்றி வெளிர்பச்சை வர்ண பட்டு உடுத்தி பின் சேவையாக கண்ட பேரண்ட பக்ஷி பதக்கம், புஜகீர்த்தி, தாயத்து சரங்கள் அணிந்து மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு ஆயிரம் கால் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று இரவு ஆயிரம் கால் மண்டபத்தில் இருக்கும் நம்பெருமாளை ஏராளமான பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். நம்பெருமாள் இரவு மீண்டும் மூலஸ்தானம் சென்று அடைவார்.